Second second round match Attakasam Tiruppur versus போன மேட்ச்சில் அட்டகாசமாக ஜெயித்த Bullet Madurai. So Sivaganga versus Madurai அப்படின்னே சொல்லலாம். திருப்பத்தூர் போனால் எங்கள் சைக்கிளாக பூஞ்சித்தி சிவா ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் வல்லரசு போன மேட்ச்சில் ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணி கொடுத்துருந்தாரு. ஸோ அவரோட பர்ஃபார்மன்ஸ் துண்டாக இருந்துச்சு, அதன் காரணமாக தான் மேட்சை வின் பண்ணியிருந்தாங்க. First over first one well bowl, டைமையே கொடுக்காம போட்டிருக்காரு. அங்கே அடித்து பார்க்குறாங்களான்னு பார்த்தா நல்ல பேக்கப்புங்க. ரவாடா தெளி ரபாடா தெளிவாக போயிருக்காரு. சிங்கிளோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க இந்த மேட்சை. மணி பேட்ஸ்மேன் தான் முகேஷ் ஆன் ஸ்ட்ரைக். போன பால் ஒரு வைட், செகண்ட் ஒன் ரீபால் சூப்பராக போட்டிருக்காரு. எக்ஸலன்ட் டெலிவரி, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. First dot ball. Third one full toss தெளிவாக ஆடி இருக்காருங்க. பவர் பிளே அதன் காரணமாக அங்கே ஃபீல்டரே இல்லை. சூப்பராக அடிச்சிருக்காரு. First boundary. Next one சூப்பராக ஆடி இருக்காருங்க. அகைன் ஒரு பவுண்ட்ரி, பேக் டு பேக் ரெண்டு பவுண்ட்ரி. பாலோட ஃபிஃப்த் ஒன் அகைன் அடிச்சிருக்காருங்க. இதுவும் கண்டிப்பாக அந்த டீமே சீர்ந்த பக்கமே போயிருக்கு. ஒரு பவுண்ட்ரி, கார்த்திக் பவுண்ட்ரியை இங்கே பதிவு பண்ணுறாரு. ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட last one more ball. Again ஒரு சீவல் நல்லா ஸ்டாப் பண்ண பார்த்தா சான்ஸ் ஃபார் பூஞ்சித்தி சிவாவோட விக்கெட் இங்கே பறி போகுது. ஸோ அவசரப்பட்டாங்க. ரெண்டு பேட்ஸ்மேன் உள்ள இருந்தால் ஹியூஜ் டார்கெட் கொண்டு போயிருப்பாங்க. ஸோ ஒரு பந்தை மட்டும் சந்திச்சு சிவாவோட விக்கெட் இங்கே பறி போகுது. அலக் முதல் ஓவருக்கு பதிமூணு அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் பட எங்கள் Syed. First one white. So இங்கே செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு இன்பா. ஒய்டு கொடுக்குறாங்க அவரோட பாணியில். ஸோ அகைன் ஒரு ஒய்டு போட்டிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு ஒய்டு. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேரம் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காரு இத்ரீஸ். அதில் ஸ்டாப் சிங்கிள். நீ பேட்ஸ்மேனா அழகர்சாமி போன மேட்ச்சில் மேன் ஆஃப் the match வாங்கின பிளேயர் முப்பது ரனுக்கு மேலே பதிவு பண்ணியிருந்தார். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பாக ரெண்டு ஃபீல்டை விரட்டி போனாங்க. ஆனால் கேட்ச் டாப் ஆயிருக்கு. ரன் அவுட்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா சரியான த்ரோ இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். நல்ல பேக்கப் தெளிவானார் சூர்யா. ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் சூப்பர் டெலிவரிங்க, எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பாக ரெண்டு ஃபீல்டருக்கு நடுவில் குத்திருக்கு. ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே அடித்து பார்த்துருக்காங்க, அங்கேயுமே உள்ளே போயிட்டாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா நல்லா டேக்கணுங்க. சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு. ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க. ரெண்டு ஓப்பனிங் பேட்ஸ்மேனோட விக்கெட்டை இங்கே இழக்கிறாங்க. பேட்ஸ்மேனாக எங்கள் அசோக் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் கையில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் சரியான த்ரோவாக இருந்தால் விக்கெட்டாக மாதிரி இருக்கும். சிங்கிள். ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க.
தேர்ட் ஓவர் பட எங்கள் சூர்யா. ஃபஸ்ட்டு பாலே சூப்பராக அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ட்ராவல் ஆயிருக்கா, கேட்சான்னு பார்த்தா தெளிவாக லைனில் வச்சு கேட்சை பிடிச்சிருக்காருங்க. இப்போ தான் அந்த ஃபீல்டரை கூப்பிட்டு நிப்பாட்டினாரு இத்ரீஸ். ஸோ தெளிவான ஃபீல்ட் செட்டப் அப்படின்னே சொல்லலாம். விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு எங்கள் சூர்யா. பாலோட செகண்ட் ஒன் ஃபஸ்ட்டு பாலே சுவிட்சுக்கான ட்ரை, உடம்புல தான் பட்டிருக்கு. ரெண்டு ஓடலை, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் கொஞ்சம் தாங்க விக்கெட் கொடுத்துருக்காங்க. மூணு பாலில் ரெண்டு விக்கெட் எடுத்திருக்காரு எங்கள் சூர்யா. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் விக்கி வெரைட்டி ஆட பார்த்துருக்காரு. கேப்பில் போயிருக்கு. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக போகணும். ரபாடா போயிருக்காரு. நல்லா ஸ்டாப், சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, தெளிவாக சுவிட்சுக்கு திரும்பி ஆடி இருக்காருங்க. சூப்பரான ஒரு பவுண்ட்ரி சுவிட்சுக்கு திரும்பி அடிச்சிருக்காரு எங்கள் அழகர். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டாம்பில் தட்டி வச்சுங்க. மூணாவது விக்கெட்டை எடுத்து கொடுக்குறாரு எங்கள் சூர்யா. ஓவருக்கு இருபத்தி ஆறு அடிச்சிருக்காங்க. ஃபோர்த் ஓவர் பட எங்கள் Murugan. First one full toss ball miss பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். எங்கள் டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. லாங் ஆப்பில் ஃபாஸ்ட்டாக போகுது. அங்கே ஃபீல்டர் இருக்காரு. ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கல, அதன் காரணமாக இங்கே ஓடி எடுத்துட்டாங்க ரெண்டு run. Next one full toss, fielder கைக்கே போகும்னு நினைக்கிறேன். ரபாடா நல்லா டேக்கன். அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே மதுரை புல்லட். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் கருப்பசாமி. உடச்சி போட்ட பால் சூப்பராக ஆடினாருங்க. ஸோ உடச்சி டைமிங் கிடச்சிச்சு, அதை தெளிவாக ஆடிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். சூப்பரான ஒரு பவுண்ட்ரி மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே இங்கே இன்பா ஸ்டார்ட் பண்ணிட்டாரு பவுண்ட்ரி கொடுக்க. நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சா, ஒரு சவுண்டு இருந்துச்சு. அம்பையர் விக்கெட் கொடுத்துருக்காங்க. அடுத்த விக்கெட் ஏழாவது விக்கெட் அப்படின்னு நினைக்கிறேன் இங்கே இழக்கிறாங்க மதுரை புல்லட். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் பழனி. கண்ட்ரோல்டாக ஆடினாருங்க. உடச்சி போட்ட பாலை டிஃபென்ஸ் மைண்ட் செட் வரணும், முன்னாடியே வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ அதன் காரணமாக தெளிவாக தட்டி விட்டு ஓட்டாங்க ரெண்டு ரன். நல்ல பேட்டிங். நாலு ஓவருக்கு முப்பத்தி நாலு அடிச்சிருக்காங்க மதுரை புல்லட். ஃபிஃப்த் ஓவர் பட அகைன் சூர்யா. ஒரு பவுலர் மட்டும் தான் ரெண்டு ஓவர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சூர்யா கொடுத்துருக்காங்க. அப் டு ஏக்கர் சூப்பராக போட்டாருங்க. நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. Single. Next one up to yorker வித்தே கொடுக்காத பந்து அகைன் சூப்பராக போட்டிருக்காரு. Back to back. Third one chance for Rabada. உடம்புல போட்டு ஸ்டாப் பண்ணி போட்டார். சிங்கிள் டபுளாக மாறுதான்னு பார்த்தா பாஸ் அவரே செயல்பட்டாருங்க. Single. Fourth one up to yorker சூப்பராக போட்டிருக்காரு. கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு கண்டிப்பாக ரெண்டுக்கான ட்ரை இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரெண்டு பேட்ஸ்மேன்ஸ் ஃபாஸ்ட்டாக ஓடுறாங்க, ஓடிட்டாங்க. தெளிவான கால், ரெண்டு run. Next one chance for பின்னாடி இந்த ஃபீல்டை ஸ்டாப் பண்ணி போட்டார். அவர் ஸ்டாப் பண்ணலன்னா கண்டிப்பாக பவுண்ட்ரியாக இருந்திருக்கும். ஒரு ரன்.
Next one up to yorker சூப்பராக போட்டிருக்காரு. ரெண்டு கான ட்ரையா ஃபீல்டர் பாஸ்ட்டாக வரான்னு பார்த்தா குணா இருக்கார் ஃபீல்டர். ஃபர்ஸ்ட் எடுக்க அட்டமில் எடுக்கல, ஓடி எடுத்துட்டாங்க ரெண்டு. அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க புல்லட் மதுரை. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் படம் எங்கள் Palani. First one full toss ball miss பண்ணிட்டாரு. கண்டிப்பாக வருத்தப்படுவார் batsman. Dot ball. Second one up to yorker சூப்பராக போட்டிருக்காரு. சான்ஸ் ஃபார் சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா ஃபீல்டர் நல்ல டேக்கன் சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் ஸ்கொயர் லெக்கில் அடிச்சிருக்காரு. அங்கேயும் ஃபீல்டர் இருக்காங்க. ரெண்டு ரெண்டுக்கு ட்ரையான்னு பார்த்தா நல்ல ஸ்டாப். சின்ன ஸ்ட்ரகிள் ஆனார், ஆனால் த்ரோவில் ஸ்ட்ரகிளே இல்லைங்க. சூப்பராக அடித்தார். அதன் காரணமாக தான் விக்கெட்டாக மாறி இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் சொன்னால் எங்கள் கணேஷ் ஃபர்ஸ்ட் பாலே மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் நல்லா டேக்கனுங்க. உள்ள வந்த ஃபஸ்ட்டு பாலே விக்கெட் எடுத்திருக்காரு. அடுத்தட்டு அடுத்தடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே Madurai. Next one full toss ball chance for கேட்சான்னு பார்த்தா விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காரு இத்ரிஸ். சிங்கிள். சூப்பராக போட்டிருக்காருங்க. டாட் பாலாக விக்கெட்டான்னு பார்த்தா டாட் பாலாக தான் மாறி இருக்குது. டாட் பாலோட ஃபஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. நாற்பத்தி நாலு நாற்பத்தி அஞ்சு டார்கெட் ஃபார் பேட்ஸ்மேனாக எங்கள் சைக்கிளை இத்ரிஸ், நான் சைக்கிளாக வல்லரசு. ஃபஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண ஸ்ரீராம். சுற்றிட்டு ஒரு ஃபீல்டரையும் மிட் விக்கெட்டில் ஒரு ஃபீல்டரையும் வச்சு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபீல்டர் கையில் போயிருக்கு பாஸாக. அந்த எண்ணில் தெளிவான த்ரோ, பொறுமையாக எவ்வளோ ஸ்லோவாக அடிச்சிருந்தாலுமே விக்கெட்டாக தான் மாறி இருக்கும். ஆல்மோஸ்ட் வல்லரசு இந்த எண்டுக்கு வந்துட்டு அந்த எண்டுக்கு ரெண்டு ரன் ஓட்டார். இத்ரிஸ் ஓடாத காரணத்தினால ரெண்டு கணக்கு இல்லை, டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. இப்போ லாங் ஆஃபில் எடுத்து ஃபீல்டரை வச்சுட்டாங்க. மிட் விக்கெட் ஃபீல்டரை எடுத்து உள்ளே வச்சதை பார்த்த உடனே அடித்தாருங்க லாங் ஆனில். சூப்பரான ஆறா பவுண்ட்ரியாக இன்பாவோட டிசிஷனுக்கு வெயிட் பண்ணலாம். பவுண்ட்ரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. ஸ்டம்புக்கு வெரி க்ளோஸாக வந்திருக்கு. இங்கே டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருந்தார். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு லோ போட்டாஸ் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சிங்கிளுக்கான சான்ஸ்னு பார்த்தா புல்லட் த்ரோங்க, ஃபாஸ்ட்டாக அடிச்சிருக்காரு. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சா அடிச்சிருக்காரு. ஃபீல்டரை தாண்டினா அது கண்டிப்பாக பவுண்ட்ரியாக தான் இருக்கும். போயிடுச்சு பவுண்ட்ரி. இந்த ஓவரில் வர ரெண்டாவது பவுண்ட்ரி. முதல் பவர் பிளே ஓவரை அவங்களுக்கு தேவையான ரன்னை கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். முதல் ஓவருக்கு பத்து ரன் அடிச்சிருக்காங்க திருப்பத்தூர் அட்டகாசம். செகண்ட் ஓவர் போட எங்கள் கருப்பு பொறுப்பான ஒரு ஓவர் தேவை, போட்டு தர்றாரான்னு பார்க்கலாம். கேப்பில் தெளிவாக ப்ளேஸ் பண்ணிட்டு பேட்ஸ்மேன் நான் பொறுப்பாக ஆடுறேங்கிற மாதிரி ஆடி இருக்காரு. சிங்கிள். செகண்ட் ஒன் நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கு திரும்பி சூப்பராக ஆட்டாருங்க. பிகைந்த ஸ்டம்பில் ஃபீல்டரை தாண்டி போனாலே கண்டிப்பாக பவுண்ட்ரியாக இருக்கும். அன்ஸ்டாப்பபிள் பவுண்ட்ரி, நிற்காமல் போய்க்கிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. Stand and delivery Idris on fire அப்படின்னே சொல்லலாம். பவர் பிளேயில் அங்கே ஃபீல்டர் இல்லை, ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. இந்த மேட்சுக்கான ஃபர்ஸ்ட் சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு.
Next one சுற்றி திரும்பி அடிச்சிருக்காரு. ஃபீல்டரை தாண்டுதான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிடுவாங்களா? காலுக்குள்ளே பூந்து போயிருக்கு. ரெடியாக இருந்திருக்கணும், லேசியாக இருந்துட்டாங்க ஃபீல்டர். பவுண்ட்ரியே போயிடுச்சுங்க. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. அங்கே ஃபீல்டரே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தாண்டி போயிடுச்சா ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரியான்னு பார்த்தா செக் பண்ணி கொடுப்பாங்க அம்பேர். ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரி அப்படின்னு நினைக்கிறேன். ரெண்டு ஓவருக்கு முப்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க அட்டகாசம் திருப்பத்தூர். தேர்ட் ஓவர் பட அழகர் அழகாக ஆடித்தரங்கிற மாதிரி ஒரு சிங்கிள். செகண்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் தூக்கி விட்டுருக்காரு. லேப்டாப் ஷாட், சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கு வாய்ப்பாக ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்களான்னு பார்த்தா முன்னாடியே போய் நின்றுருக்காரு. நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் இத்ரிஸ் அவரோட விக்கெட் இங்கே இழக்குது. பட் அவரோட வேலையை இங்கே பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துட்டு போயிருக்காரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா வைத்தி மோகன். சூப்பர் டெலிவரிங்க, நல்லா போட்டிருக்காரு இங்கே அழகா டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சு. அடுத்தடுத்த விக்கெட் எடுத்திருக்காரு இங்கே அழகர். நெக்ஸ்ட் ஒன் நீ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் தெளிவாக தரையோட தரையாக ஆடி இருக்காங்க. சிங்கிளோட ஸ்டாப் ஆவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் அட்டம்ல எடுத்துட்டாங்க. நல்லா ஸ்டாப், சிங்கிள். ஒரு ஓடி போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் கிளாஸிக்காக நேருக்கு நேர் பாலர் தலைக்கு மேலே தூக்கி விட்டு இதையும் சிங்கிளாக மாற்றுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். எஸ் ஒன் ரன். மூணு ஓவருக்கு முப்பத்தி ஏழு அடிச்சிருக்காங்க. ஃபோர்த் ஓவர் படம் எங்கள் கணக்கு. ஃபுல் டேஸ் பால் தெரிச்சு போயிருக்குன்னு சொல்லலாம். அவர் போட்ட வேகத்துக்கே ஃபீல்டர் கையில் போயிருக்கு. சிங்கிள். செகண்ட் ஒன் சூப்பர் டெலிவரிங்க, நல்லா keeping Poonjithi Siva. Dot ball. Next one ஓடாச்சு போட்ட பால் ஃபுல் ஷாட்டுக்கு போயிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டர் விரட்டி போய் ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப், ரெண்டு ரன் விட்டாங்க இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் சரியான ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் நல்லா டேக்கணுங்க. சூர்யாவோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் ஒன் நீ பேட்ஸ்மேன் ரபடா அன்சைக் உடம்புல பட்டு ஒரு ரன்னாக மாற்றுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா? எஸ், லைனில் தெளிவாக கேட்சை பிடிச்சிருக்காருங்க. அடுத்த விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காங்க. இருக்க ரெண்டு ஓவருக்கு நாலு ரன் அடிக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்டம்பிளையே போட்டு கொடுத்துருக்காரு. பால் எம்பவே இல்லை குத்துற இடத்துலேருந்து அழகர். இனி நாலு தான் அடிக்கணும். Second one chance for again ஒரு விக்கெட்டுக்கான வாய்ப்பாக ஃபீல்டர் பிடிச்சிட்டாருங்க கேட்சை. அடுத்தடுத்த விக்கெட் இங்கே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆள் நெக்ஸ்ட் ஒன் டபுள் டேப் மாதிரி பட்டு போச்சு. சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்துட்டார். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சென்சிபிளாக தட்டை பார்த்தா ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. சென்சிபிளாக ஃபீல்டர் அனுப்பாட்டி வச்சுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். Dot ball. Next one fielder தலைக்கு மேலே ஒரு ரன் ஓடிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் அகைன் இன்னொரு ஃபீல்டர் பின்னாடி ரெண்டு ஓடுறாங்களா அந்த எண்ணில் அடித்து பார்த்துருக்காங்க. ஃபாஸ்ட்டாக ஓட்டாருங்க. குடு குடு குடுன்னு ஓட்டார் நான் சைக்கிளில் இருந்த பேட்ஸ்மேன். மேட்சுங்க டை ஆயிடுச்சு. One more to win.
Super delivery, எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. Dot ball. நாலு ஓவர் அஞ்சு ஓவர்லேயே மேட்ச் முடியும் அப்படின்னு தான் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பாங்க. பட் கடைசி ஓவர் வரைக்கும் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. One more to win. Dot ball. Second one bowler தலைக்கு மேலே தூக்கி விட்டு சிங்கிள் ஓட்டாங்க. இந்த சிங்கிளை வின்னிங் ஷாட்டாகவும் மாற்றிருக்காங்க. பவுண்ட்ரியே போயிடுச்சுங்க. அது பவுண்ட்ரியோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணி அட்டகாசம் திருப்பத்தூர் போல் டிசைடர் மேட்ச்சுக்கு முள்ளங்குறிச்சியோட முன்னேறி போயிருக்காங்க. ஸோ அடுத்த மேட்ச் முள்ளங்குறிச்சி வர்சஸ் THIRUPATHUR ATTAKASAM.